kovai பிஷப் அப்பாசாமி கல்லூரி இளங்கலை சமூக பணித்துறை சார்பாக மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் விதமாக அவர்களுக்கான விளையாட்டு, கலை, பண்பாடு போட்டிகள் நடைபெற்றது. kovai பிஷப் அப்பாசாமி கலையறிவியல் கல்லூரியின் இளங்கலை சமூக பணித்துறை சார்பாக ஹாரிசான் எனும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகளின் திறன்களை வெளிக்கொண்டு வரும் வகையில் நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் பிஷப் அப்பாசாமி கலை அறிவியல் கல்லூரியின் செயலர் ஆயர் டேவிட் பர்னபாஸ், முதல்வர் ஜெமிமா வின்ஸ்டன் ஆகியோர் தலைமை வகித்தனர். விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக கோவை மத்திய சிறைச்சாலை கண்காணிப்பாளர் செந்தில்குமார், ஸ்வதர்மா ஃபவுண்டேஷன் நிறுவனர் அருணா ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கோவை மற்றும் சுற்றுப்புற பகுதிகளிலிருந்து சுமார் பத்துக்கும் மேற்பட்ட சிறப்பு பள்ளிகளிலிருந்தும் மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் செவி திறன் மற்றும் பார்வை குறைபாடு, ஆட்டிசம், மன வளர்ச்சி குன்றியோர், மாற்றுத்திறனாளிகள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். விளையாட்டு, கலை, பண்பாடு, ஆடல், பாடல் உள்ளிட்ட போட்டிகளில் ஆர்வத்துடன் ஒருவருக்கொருவர் தங்களது திறமைகளை காட்டுவதில் முனைப்பு காட்டியது கல்லூரி மாணவர்கள் மற்றும் பார்வையாளர்கள் இடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. காலை துவங்கி மாலை வரை நடைபெற்ற இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. விழாவில் மாவட்ட சமூக நலத்துறை அலுவலர் அம்பிகா கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார். இறுதியாக இளங்கலை சமூக பணித்துறை தலைவர் சாம் லவிசன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட விருந்தினர்கள், நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த மாணவ மாணவிகள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.
I'm Jemima, Doctor Jemima Winston, Principal, Bishop Appasamy College of Arts and Science. இந்த நாள் ஒரு எங்களுக்கு ஒரு special day inside our campus. என்னன்னு சொன்னா, ஹொரைசான் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் நாங்க ஆர்கனைஸ் பண்றோம். இது எங்க காலேஜ்ல உள்ள சோஷியல் ஒர்க் டிபார்ட்மெண்ட் மூலமா ஆர்கனைஸ் பண்ணப்பட்டிருக்குது. நம்ம காலேஜ்ல நைன் கோர்சஸ் எல்லாம் பிஹெச்டி கோர்சஸ் எல்லாமே இருக்குது. இந்த சோஷியல் ஒர்க் டிபார்ட்மெண்ட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு சொன்னா, they work for the society to bring transformation in the society. ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தான் டீச்சர்ஸ் டீச் பண்றாங்க. ஒருவேளை சில இது நாங்க தெரிஞ்சு சொசைட்டிக்கு தெரியணும்னு பப்ளிசைஸ் பண்ணுவோம். சில இதை தெரியாமலும் அமைதியாகவும் சில காரியங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆக இந்த டிபார்ட்மெண்ட் மூலமா நிறைய சேஞ்சஸ், சில சோஷியல் ஈவில்ஸை சேஞ்ச் பண்ணக்கூடிய நிறைய காரியங்கள் இந்த பிள்ளைங்க மூலமா நடந்திருக்குது. ஆக எங்க அருமையான students every week N G O visit பண்ணுவாங்க. அங்க போய் அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இவங்க டீச் பண்ணுவாங்க, ரெக்கார்டு மெயின்டைன் பண்ணுவாங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த என்ஜிஓஸ்ல உள்ள டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு ஸ்டூடெண்ட்ஸ் நாங்க காலேஜுக்குள்ள கூட்டு வந்திருக்கிறோம். இந்த அருமையான ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. என்னன்னு சொன்னா, அவங்களோட பொட்டன்ஷியல் அண்ட் டேலண்ட்ஸ் ஏகப்பட்டது இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா தான் தெரியும் அவங்க பாடுறது என்ன அழகான வாய்ஸ் இருக்குன்னு சொல்றீங்க. டான்ஸ் எவ்வளவு அருமையா ஆடுவாங்க. ஆக அதெல்லாம் பார்த்து நம்ம எல்லாம் அப்படியே ஒரு சர்ப்ரைஸ் ஆயிடுவோம். அப்படிப்பட்ட டேலண்ட்ஸ் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்குள்ள இருக்குது. அவங்களுக்கு இன்னைக்கு நம்ம காலேஜ்ல we are giving platform for them to showcase their talents. அது மாத்திரம் இல்ல, இந்த நாள்ல இருந்து full day they dance, they giggle, they laugh and they enjoy, and at the end of the day they just exhaust themselves. ஆனா அவங்களுக்கு இங்க எங்களோட கூட இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம், அவங்க எங்களோட கூட இருக்கிறது எங்களுக்கும் சந்தோஷம். கடைசியில பிள்ளைங்க எல்லாருக்குமே என்ன பண்ணுவோம், ஒரு ஸ்கூல் கிட்ஸ் அதுக்குள்ள ஏதாவது வச்சு கொடுக்கணும், அதாவது வேண்டிய பொருட்கள் வச்சு கொடுக்கணும்னா நாங்க கட்டாயம் அதையும் வச்சு பிள்ளைங்களை சந்தோஷப்படுத்தி வெளியே அனுப்புவோம். அதனால அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆஹ் இதே மாதிரி, அதாவது இது சிறியர்கள் ஒருவருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று வேதம் சொல்லுது. அதனால பாக்குறவங்க, இந்த பாக்குறவங்க இந்த அருமையான ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி யார் யாரெல்லாம் நீங்க பாக்குறீங்களோ அவங்களுக்கு நம்மளால ஆன உதவி என்ன முடியுமோ அதை செய்யும் போது நம்மளை படைத்த கடவுளும் மகிமைப்படுவார், சந்தோஷப்படுவார். இந்த அருமையான ஸ்டூடெண்ட்ஸும் சந்தோஷப்படுவாங்க. அவங்க பேரண்ட்ஸ் எஸ்பெஷலி அவங்கள பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் ஒருவேளை பிள்ளைங்களுக்காக அவங்க எடுக்கிற பாரம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா இப்படிப்பட்ட காரியங்களை நம்ம செய்யும் போது அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதனால நீங்களும் பார்க்கிற யாரா இருந்தாலும் யாராவது ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இப்படிப்பட்ட ஆஹ் இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்க ஏதாவது ஒரு வகையில அவங்களை சந்தோஷப்படுத்தும் போது சொசைட்டியும் சந்தோஷப்படுது, அவங்களும் அவங்க டேலண்ட்ஸ்ல வளருவாங்க. இன்னும் நம்ம சொசைட்டி, நம்ம நாடு, நம்ம எல்லாருமே சந்தோஷமா எல்லோரோடும் கூட சேர்ந்து வளர்றதுக்கு அது ஏதுவா இருக்கும். Thank you so much. நம்ம மத்தியில ஆஹ் என்ன கேட்டகரிஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, M R students, visually impaired and hearing impaired students and orthopedic autism students, இவங்க எல்லாரும் இருக்கிறாங்க. ஆஹ் இவங்க எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸும் கண்டு களிக்கிறதுக்கு இன்னைக்கு எங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கிறது அது கடவுளுடைய கிருபை. ஸோ ரொம்ப சந்தோஷம். ஆஹ் மறுபடியும் உங்க எல்லாருக்கும்.